கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே யாக்கோபின் ஜெப ஊழியங்களின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் அருணோதயம் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முதலாவது வாரத்திலே ரட்சிக்கும்படியாய் தோன்றின அருணோதயத்தை குறித்து பார்த்தோம். இரண்டாவது வாரத்திலே வெளிச்சம் தரும்படியாய் தோன்றின அருணோதயத்தை குறித்து பார்த்தோம். இந்த வாரத்திலும் விடுதலை தரும்படி தோன்றின அருணோதயம் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை பார்க்க போகிறோம். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் நன்மைகளை சுதந்திரித்து கொண்டு கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு இடைப்பட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மேற்கொண்டு கர்த்தருடைய மகத்துவத்தை குறித்து அறிய வேண்டுமானால், தேவ ஆலோசனை பெற விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தேவ ஆலோசனை கொடுக்க நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இப்பொழுதும் நாம் தேவ செய்திக்கு நேராய் கடந்து போவோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வாரத்திலும் விடுதலையாக்கும்படி தோன்றின அருணோதயம் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்போம். லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 71ஆம் வசனத்திலே, உங்கள் சத்துருக்களின் கையில் நின்று நீங்கள் விடுதலையாக்கும்படி உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் எனக்கு முன்பாக பரிசுத்தத்தோடு நீதியோடும் எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் நம்மோடு இடைப்பட சித்தம் கொண்டிருக்கிறார். விடுதலையின் அருணோதயமாக தோன்றின தேவன் நம்மை பாவ கட்டுகளிலிருந்தும் மரண கண்ணிகளிலிருந்தும் பாதாள கட்டுகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கும்படி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இறங்கி வந்த தேவாதி தேவன் மனுக்குலத்தை மீட்டு ரட்சிக்கும்படி அவர் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படி பலவிதமான கண்ணிகளிலே சிக்கிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை விடுதலையாக்கி விடுதலை தரும்படி கர்த்தர் இரக்கமுள்ளவராயிருக்கிறார். அதை குறித்து ஒரு 3 காரியங்களை நாம் சுருக்கமாய் பார்த்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் முதலாவதாக பாவ சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கிறவர். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எத்தனை பெரிய பாவங்களானாலும் தேவாதி தேவன் இந்த உலகத்திற்கு அனுப்பி கொடுத்த குமாரனாகிய அருணோதயம் அதை மாற்றி அற்புத விடுதலையும் ஜெயத்தை தர வல்லவராயிருக்கிறார். வேதத்திலே யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 4லிருந்து 11வது வசனம் வரை வாசித்து பார்ப்போமானால் அங்கு பாவியான ஒரு ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த மகளை குறித்து ஒவ்வொரு காரியத்தை நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவாதி தேவன் என்பதை கண்டுகொள்ளலாம். கையுமையுமாய் பிடித்து இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்து அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை சோதிக்கும்படியாய் எல்லா ஜனங்களும் முன்வந்து நின்றார்கள். ஆனால் கர்த்தாதி கர்த்தர் இரக்கமுள்ள தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படி, நாம் தெரிந்து கொள்ளும்படி வந்த எல்லாரையும் பார்த்து சொல்கிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் இவள் மேல் கல்லெறிய கடவது என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, கல்லெறிய வந்த எல்லாரும் கற்களை கீழே போட்டுவிட்டு கடந்து சென்று விட்டார்கள். அன்பானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் நிமிர்ந்து பார்க்கிறார். அங்கு ஒருவரும் காணப்படவில்லை. அந்த ஸ்திரீயிடத்தில் கேட்கிறார். ஸ்திரீ சொல்லுகிறார், யாரும் இல்லை என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அந்த ஸ்திரீயை பார்த்து, நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, இனி பாவம் செய்யாதே என்று அனுப்புகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மிடத்தில் காணப்படுகிற பாவங்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள், இதை நாம் ஒப்பு கொடுத்து அவரோடு ஒப்புரவாகி கொள்ளும்போது நம்மையும் புது சிருஷ்டியாய் வளைந்து அவருடைய சொந்த ஜனமாய் மாற்ற சித்தமுள்ளவராயிருக்கிறார். அன்பானவர்களே, வேதத்தில் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்க்கிறோம். கட்டப்பட்டவர்களை கட்டவிழ்க்கிறதையும் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்லுகிறார், அவனை தொடவில்லை. அவனை சுமந்து வந்தவர்கள் அவருடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாவங்களின் நிமித்தம் ஒவ்வொரு மனுஷர்களும் எப்படி கட்டப்படுகிறார்கள் என்பதை வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவ போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில் வேண்டாம். கர்த்தருக்கு விரோதமான பாவங்கள், கர்த்தருடைய சித்தத்துக்கு புறம்பாக செல்கிற காரியங்களை விட்டு நாம் விலகி கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுவோம். கர்த்தாதி கர்த்தர் அவருடைய கிருபையின் ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நம்மை முடிசூட்டி அற்புதமாய் நடத்த வல்லவராயிருக்கிறார். இரண்டாவதாக, மரண கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறவர். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, சங்கீத புஸ்தகம் 9ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலே, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே என்று தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில அவனுக்கு விரோதமாய் வந்த மரண கண்ணிகளிலிருந்து விடுவித்த கர்த்தர். மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, மரணத்தின் வாசலுக்குள்ளாய் கடந்து சென்ற லாசருவை விடுவிக்கும்படியாய் கடந்து வந்தவர். யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 43, 44 வசனங்களை பார்க்கும்போது மார்த்தாள், மரியாள், லாசருவை குறித்து பார்க்கிறோம். இயேசுவுக்கு அன்பான ஒரு குடும்பம். ஆனாலும் லாசரு மரித்து விடுகிறான். இயேசுவானவர் அந்த செய்தியை கேள்விப்பட்டு சில நாட்கள் கழித்து அங்கு வருகிறதை பார்க்கிறோம். மார்த்தாளும் மரியாளும், நீர் இங்கு இருந்திருப்பரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லி அவரிடத்தில் முறையிடுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், அவன் மரிக்கவில்லை, அவர் உயிரோடு எழும்புவார் என்று சொல்லி அவரிடத்தில் சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். அன்பானவர்களே, மனதுருக்கத்தின் தேவன் அவர் என்பதை விளங்க பண்ணும்படி அந்த வேளையில் கண்ணீர் விடுகிறதையும் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வெளிவர முடியாதபடி மரண குழிகளுக்குள் கிடந்து கொண்டிருக்கிறோமே என்று நினைப்போமானால் நமக்காக கண்ணீர் சிந்துகிற ஒரு தெய்வம் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவர் மனதுருகி இந்த உலகத்திற்கு வந்தவர், அருணோதயமாய் இந்த உலகத்திற்கு வந்தவர். அதே தான் லாசருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுத்தினார். கர்த்தாதி கர்த்தர் அந்த மரித்து போன லாசருவினுடைய கல்லறைக்கு முன்பாக நின்று, லாசருவே வெளியே வா என்று சொன்ன உடனே அவன் வெளியே வந்ததையும் அவன் கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருந்த சீலைகளை கட்டவிழ்த்து விடும்படியும் கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் கர்த்தரை நெருங்க விடாதபடி எந்த கண்ணிகள், எந்த கட்டுகள் உங்களை மேற்கொண்டிருக்கிறது? இன்றைக்கும் கட்டவிழ்க்கிற அருணோதயமாய் வந்திருக்கிறார். அந்த கர்த்தாதை கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கள். அவர் ஒருவரே மரண குடியிலிருந்தும் நம்மை தூக்கி விடுகிற கர்த்தர். அவர் யாருக்கும் தூரமானவர் அல்ல. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தில் மாறாத தேவன். என் அன்பான சகோதரியே, சகோதரனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட இருளின் வாழ்க்கைக்குள்ளாய், கண்ணிகளின் வாழ்க்கைக்குள்ளாய், மரண பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை விடுவிக்கும்படியாய் தோன்றின அருணோதயம் அவர். அவரை பிடித்து கொள்ளுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக, இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறவர். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான இக்கட்டுகள் நாம் மேற்கொண்டு போக விடாதபடி தடையாய் நிற்கிறதை பார்க்கிறோம். இந்த இக்கட்டுகளை மாற்றி ஜெயமெடுத்து தருகிற அருணோதயமாய் என்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் 107:28 அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஏன் இந்த இக்கட்டுகள்? யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2, 6, 10 வசனங்களை பார்ப்போமானால், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய யோனா, கர்த்தர் சொல்லுகிறார் நினிவேக்கு போகச் சொல்லி. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை அசட்டை செய்து அவன் தர்சீசுக்கு ஓடினது நிமித்தம் அவன் இக்கட்டை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் அந்த நேரத்திலும் கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிட்ட போது அங்கு ஒரு மீனுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். 3 நாட்கள் மீனின் வயிற்றுக்குள் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தாதி கர்த்தர் அந்த 3ஆம் நாளிலே அந்த மீனுக்கு கட்டளை கொடுக்கிறார். அவன் கரைக்கு வருகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய், ஐயோ என் வாழ்க்கையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன், எப்படி மீண்டு வருவேன், என் தொழிலிருந்து எப்படி மீண்டெடுக்கப்படுவேன், இத்தனை நஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே, இத்தனை வேதனைக்குள் சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே, கடன் பிரச்சனைக்குள் மூழ்கி கொண்டிருக்கிறேனே, என்னை தூக்கிவிட யாருண்டு? கலங்கி நிற்கிறீர்களோ? எனக்கு அன்பானவர்களே, உங்கள் கலக்கங்களை மாற்ற, உங்களை விடுவித்து அவருடைய ரட்சிப்பின் பேழைக்குள் உங்களை கொண்டு வர கர்த்தர் அருணோதயமாய் வந்திருக்கிறார். அந்த அருணோதயத்தை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா போராட்டத்திலிருந்தும் விடுவித்து விடுதலையின் தேவன் என்பதை உங்கள் வாழ்க்கையில் விளங்க பண்ண ஆயத்தமாயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த அருணோதயம் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமாய் வெளிப்படும்படி அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறவர். அது மட்டுமல்ல, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பாரானால் உங்களுக்கு எதிர் நிற்கும்படி எந்த வல்லமைகளும் எழும்புவதில்லை. பயப்படாதீர்கள். அவர் துணை நிற்கிற கர்த்தர். ஏசாயா 41:13 அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, பயப்படாதே என் மகளே, என் மகனே, பயப்படாதே, நான் வலக்கரம் பிடித்து துணை நிற்பேன் என்று சொல்லுகிறார். அவர் வலக்கரம் பிடித்து துணை நிற்கிற தேவன். அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். ஒரு நாள் உங்களை இக்கட்டுக்குள்ளாய் தள்ள மாட்டார். அவர் எல்லா வல்லமைகளையும் அதம் பண்ணி ஜெயம் எடுத்து தர உங்களுக்கு துணை செய்கிற கர்த்தர். அவரை உறுதியாய் பற்றி கொண்டு தேவநாமத்தில் ஜெயமெடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை தேற்றுவாராக. இயேசுதாமே உங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன்.
ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அருணோதயத்தின் வல்லமை கர்த்தாவே இந்த நாளிலும் விளங்கும்படி, உன்னதரின் கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படி இந்த ஜெப வேளையிலும் நோக்கி வந்திருக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரும் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவருமாய கர்த்தர் இந்த நாளிலும் கேட்ட உம்முடைய வார்த்தையின்படியாய் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மரண கண்ணிகளை உடைத்து ஜெயம் எடுத்து கொடுக்கிற கர்த்தர், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, உன்னத கரம் தொடர்ந்து அப்பாவுடைய பிள்ளைகளோடு இருப்பதாக. வழி தவறி போகும்போது இக்கட்டுகளிலே சிக்கிக் கொள்கிற மக்களுக்கு கர்த்தர் விடுதலையும் கர்த்தராய் வெளிப்படும்படி ஜெபிக்கிறேன். உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உம்மை நோக்கி பார்க்கிற, உமக்குள்ளாய் காத்திருக்கிற, உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு உம்மை வெளிப்படுத்தி காண்பிப்பீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். ஆவியானுடைய வழிநடத்துதல், பாதுகாப்பு, ஆளுகை உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நன்மைகளை கொண்டு வரட்டும்.
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்த கர்த்தர் அது அப்படியே நிறைவேற்றி கொடுப்பீராக. உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை நன்மையின் ஆசீர்வாதங்களை தொடர பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.